அதிமுக பாஜக இடையிலான கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முறிந்தது. அதன் பிறகு பாஜகவுடன் கூட்டணி இல்லை என எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து கூறி வந்தார். இந்த நிலையில் அண்மையில் டெல்லி சென்று அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி திடீரென சந்தித்து பேசினார். இதனால் தமிழக அரசியல் சூழல் முற்றிலும் மாறியது. அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளிப்படையாக பேட்டியளித்தார். கூட்டணி உறுதியாகிவிட்டதாகவும் விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் எனவும் தகவல்கள் வெளியாகின. இந்த சூழலில் அதிமுக மூத்த தலைவர் சைதை துரைசாமி அதிமுகவினர் ஒன்றுபட வேண்டும் என்றும் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் எனவும் அறிக்கை விட்டார். இதற்கு அதிமுக தரப்பில் கடும் எதிர்ப்பு எழ சைதை துரைசாமிக்கு ஐடி விங் வாயிலாக கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் சைதை துரைசாமியை வேலை வெட்டி இல்லாதவர் என கே பி முனுசாமி விமர்சனம் செய்தார். தொடர்ச்சியாக அவரை அதிமுகவினர் விமர்சனம் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய சைதை துரைசாமி, அண்ணா திமுக என்ற மாபெரும் அரசியல் இயக்கம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை மாபெரும் மக்கள் சக்தி இயக்கமாக இருந்தது. அதற்கு பிறகு ஏற்பட்ட தொடர் தோல்விகள் இவைகளை எல்லாம் ஆய்வு செய்கின்ற பொழுதும் மத்திய அரசில் இருக்கும் கூடிய அரசியல் கட்சி அதோடு தோழமை வைப்பது கட்சி வளர்ச்சியை அடையக்கூடிய வாய்ப்பு வழங்குகிறது. கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் களத்தில் நின்று அறிந்தவன். சின்ன சின்ன குறைபாடுகள், சின்ன சின்ன மனக்கசப்புகள் நிலையானது அல்ல. அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. இதனை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களின் அரசியல் அனுபவம். அந்த வகையில் அரசியலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை தான் எங்களை போன்றவர்களின் எதிர்பார்ப்பு. ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுகவில் பயணம் செய்கிறேன். இந்த இயக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும். எதற்காக புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை உருவாக்கினாரோ அதை காப்பாற்ற வேண்டும். இது எதற்காக எனக்கு பதவி வேண்டும் என்பதற்காகவா? இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவு, அதனை செயல்படுத்துதல் போன்றவற்றை பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கட்சிக்குள் பிரச்சனைகள் வந்த போதும் அந்த இணைப்பில் பங்காற்றியவர்களில் மிக முக்கியமான இடத்தை பிடித்து பணியாற்றினேன் என்பதும் எடப்பாடி அவருக்கும் சகோதரர் ஓ பி எஸ் அவருக்கும் நன்றாக தெரியும். அதனால் ஏதாவது பிரதிபலன் எதிர்பார்த்து நான் செய்தேனா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை கட்சி பதவியில் இருந்தேனா? அடுத்த தலைமுறைக்கு இந்த இயக்கம் செல்ல வேண்டும் என்றால் இந்த இயக்கம் உயிர்ப்புடன் இருக்க வேண்டும். ஒரு தொகுதியில் தோல்வி, இரண்டு தொகுதியில் தோல்வி என்பதை விட மீதமுள்ள தொகுதியில் எவ்வளவு வாக்குகள் பெற வேண்டும்? அதாவது உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக வாக்குகள் இரண்டையும் சேர்த்து பார்த்தால் கிட்டத்தட்ட இருபது முதல் முப்பது இடங்கள் வரை வெற்றி பெற வாய்ப்புள்ளது. தேர்தலில் தோல்வி அடைந்தது உண்மை. ஆனால் அதற்கான காரணங்கள் ஏராளம். மத்திய அரசுடன் கூட்டணி வைத்துக் கொண்டால் தொண்டனுக்கு பாதுகாப்பு, அதுதான் புத்திசாலித்தனமான முடிவு.
எம் ஜி ஆர், ஜெயலலிதா போன்றவர்களின் ஆளுமை திறன் இப்போது உள்ள தலைவர்களுக்கு இருக்கா? அவர்களுடன் ஒப்பிடுவதற்கு அரசியல் வரலாற்றிலேயே யாரும் கிடையாது. என் எதிரியை வீழ்த்த எந்த ஆயுதத்தையும் எந்த முயற்சியையும் பயன்படுத்துவேன். இதுதான் அரசியல் சாணக்கியத்தனம். வெற்றி பெற வேண்டும் என்றால் மத்திய அரசுடன் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். வெற்றிக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதனை உடனடியாக செய்ய வேண்டும். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், எனது மனிதநேயம் ஐ ஏ எஸ் அகாடமி மூலமாக பல அரசு அதிகாரிகளாக மாறியுள்ளனர். ஜனநாயகத்தின் தூண்களுக்கு ஆணிவேராக இருக்கும் சேவையை செய்து வருகிறேன். அதிமுகவுக்காக பல்வேறு தியாகங்கள் செய்தவன் நான். என் மீது பதினேழு வழக்குகள் உள்ளன. அதில் முதல் வழக்கை கருணாநிதிக்கு எலுமிச்சம் பழ மாலை அணிவித்ததற்காக என் மீது பதிவு செய்யப்பட்ட கொலை முயற்சி வழக்கு. இளம் வயது முதல் அதிமுகவுக்காக பணியாற்றி வரும் நான் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என நினைக்கிறேன். அதிமுக சில சுயநலவாதிகளால் சீரழிந்து விடக்கூடாது. பாஜகவுடன் ஏன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று என்னிடம் கேளுங்கள். அது குறித்து விவாதிப்போம். இரு கட்சிகளும் தனித்தனி அணியாக இருந்து பெற்ற வாக்குகளை கூட்டி பார்த்தால் இருபத்தி ஆறு இடங்களுக்கு மேல் கிடைத்திருக்கும். அதிமுகவுக்கு இரண்டு மத்திய அமைச்சர் பதவி கிடைத்திருக்கும். இது குறித்து சிந்திக்க சொன்னால் என்னை வேலை வெட்டி இல்லாதவன் என்று விமர்சனம் செய்கிறார்கள். அதிமுகவை இன்று வழிநடத்துபவர்களை பார்த்தால் அச்சமாக உள்ளது என்று தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.